தமிழரசுக் கட்சியிலிருந்து கஜேந்திரகுமாருக்கு பரந்த கடிதம், வெளியான நிலைப்பாடு. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் திருப்புமுனை, சபையில் வெடித்த சர்ச்சை. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை, கைதான காவல்துறை கான்ஸ்டபிள் தொடர்பான அதிர்ச்சி பின்னணி. பாதாள கும்பல் விவகாரத்தில் தீவிரம் காட்டும் அரசாங்கம். தொடர்வன விரிவான செய்திகள். துபாயிலிருந்து வந்த ரகசிய தகவலின் காரணமாகவே கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபர் சில மணி நேரங்களுக்குள் பிடிபட்டதாகவும் அது காவல்துறையின் திறமையால் அல்ல எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். அத்தோடு துப்பாக்கி சூடு நடத்தியவரின் படங்களை பகிர அனுமதிக்க வேண்டாம் என்றும் அவற்றில் குற்றவாளி அதிகாரிகளுடன் அன்பாக நடந்து கொள்வது போல் தெரிகின்றதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கூறினார். இதேவேளை புகைப்படங்களை வெளியிட்டு கொலையில் தொடர்புடைய துப்பாக்கி சூட்டை நடத்தியவரை ஒரு ஹீரோவாக மாற்றியதற்காக அதிகாரிகளுக்கு கடுமையான விமர்சனங்களையும் அவர் முன்வைத்தார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க பொது பாதுகாப்பு அமைச்சரிடம் கேட்டுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து அதற்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பிலான சில படங்கள் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி கையாளப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். மேலும் நாடாளுமன்றத்தில் இதுபோன்ற விடயங்களை முன்வைப்பதற்கு முன் உண்மைகளை சரிபார்க்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவர் கேட்டுக் கொண்டார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பில் சந்தேக நபரின் பேரில் கைது செய்யப்பட்ட காவல்துறை உத்தியோகத்தரின் தொலைபேசியில் துப்பாக்கி சூட்டிற்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியின் புகைப்படங்களை காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். அத்தோடு மேலதிகமாக மற்றுமொரு துப்பாக்கியின் புகைப்படங்களையும் விசாரணை அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த தொலைபேசியில் தற்போது தலைமறைவாகியுள்ள பெண் சந்தேக நபருக்கு சொந்தமானதாக அடையாளம் காணப்பட்ட தொலைபேசி எண்கள் இருப்பதையும் கேலரியிலிருந்து கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்ய பயன்படுத்திய துப்பாக்கியின் புகைப்படங்கள் நீக்கப்பட்டிருப்பதையும் காவல்துறையினர் கண்டறிந்துள்ளனர். அதன் அடிப்படையில் சந்தேக நபரின் நடத்தப்பட்டுள்ள விசாரணையில் தலைமறைவாகியுள்ள பெண் சில வாரங்களுக்கு முன்பு அவருக்கு இந்த புகைப்படங்களை அனுப்பியது தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் துப்பாக்கி சூடு நடத்திய பிரதான சந்தேக நபரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் முகமுவ கட்டுவேல் லேகம வீதியைச் சேர்ந்த பின்புற தேவகே இஷார செவ்வந்தி வீரசிங்க என்ற பெண் இந்த குற்றத்திற்காக துப்பாக்கியை கொண்டு வந்ததாக தெரிய வந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் தலைமறைவாகியுள்ள சந்தேக நபரான செவ்வந்தி குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் அவருடன் தொடர்பில் இருந்த குற்றச்சாட்டில் நீர்கொழும்பு காவல்துறையில் பணியாற்றும் ஒரு காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் colombo குற்றப்பிரிவின் சிறப்பு காவல்துறை பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். இதன்படி தற்போது தலைமறைவாகியுள்ள பெண்ணை கைது செய்ய பல காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டு மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
கடந்த இரண்டு மூன்று தசாப்தங்களாக அரசியல்வாதிகளின் ஆசீர்வாதத்தால் பாதாள உலகம் வளர்க்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு பாதாள உலகத்திற்கு கடந்த காலங்களைப் போல அரசியல் பாதுகாப்பு கிடைக்கவில்லை என்று அவர் நாடாளுமன்றத்தில் இன்று குறிப்பிட்டார். அத்தோடு எந்தவொரு தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினரோ அல்லது அமைச்சரோ பாதாள உலகத்துடன் தொடர்புகளை பேணுவதில்லை என்றும் அவர் கூறினார். இதேவேளை இரண்டு மூன்று தசாப்தங்களுக்கு முன்னர் செய்யப்பட்ட குற்றங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை இன்னும் கைது செய்ய வேண்டியுள்ளதாகவும், ஆனால் சமீபத்திய குற்றங்களில் சந்தேக நபர்கள் சில மணி நேரங்களுக்குள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று அமைச்சர் தெரிவித்தார். இந்த நிலையில் பாதாள உலகத்தை எதிர்த்து போராட அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாகவும் பாதுகாப்பு காரணங்களுக்காக சில நடவடிக்கைகளை வெளியிட முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். புதிய அரசியலமைப்பு மற்றும் இன பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் கூட்டாக செயற்படுவது தொடர்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி விடுத்த அழைப்பிற்கு உரிய நேரம் வரும்போது இந்த விடயம் பற்றி நாம் கலந்துரையாடலாம் என இலங்கை தமிழரசுக் கட்சி பதிலளித்துள்ளது. தமிழரசின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்தை முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோர் அண்மையில் நேரில் சென்று சந்தித்து கூட்டாக செயற்படுவதற்கான அழைப்பு கடிதத்தை வழங்கியிருந்தனர். இந்த நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் இந்த அழைப்பிற்கான பதில் கடிதம் ஒன்றை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் சிவஞானம் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமாருக்கு அனுப்பி வைத்துள்ளார். அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, புதிய அரசியலமைப்பு மற்றும் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் நாடாளுமன்றத்தில் கூட்டாக செயற்படுவது தொடர்பில் கலந்துரையாட விடுக்கப்பட்ட அழைப்பு கடிதம் தொடர்பில் எமது மத்திய செயற்குழுவின் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் திகதிய கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு கலந்துரையாடப்பட்டது. புதிய அரசமைப்பு உருவாக்கத்தில் தற்போதைய அரசாங்கம் மெத்தன போக்கை கடைபிடிப்பதாலும் அதற்கான முன்வரைவு எதையும் சமர்ப்பிக்காத நிலையிலும் நாம் அரசமைப்பு வரைவை பற்றி இப்போது விவாதிப்பது பொருத்தமானதாக காணப்படவில்லை என உணரப்பட்டது. மேலும் எமது கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து வலியுறுத்தி வரும் தாயகம், தேசியம், தன்னாட்சி, சுயநிர்ணய உரிமை என்ற கோட்பாடு இன்னும் வலுவுள்ளதாகவே பேணப்படும் என்பதும் தெரிவிக்கப்பட்டது. எனினும் அரசாங்கம் அதன் அரசமைப்பு உருவாக்க முன்மொழிவை துரிதமாக முன்வைக்க வேண்டும் என வலியுறுத்த கோருவது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இவ்விடயம் தொடர்பில் உரிய நேரம் வரும்போது இந்த விடயம் பற்றி நாம் கலந்துரையாடலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை தவறான உற்பத்தி திகதிகளை பயன்படுத்தி நாட்டிற்கு இறக்குமதி செய்ய மூன்று ஜப்பானிய வாகன தர சான்றிதழ் வழங்கும் நிறுவனங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் அழுத்தம் கொடுத்து வருவதாக தெரிய வந்துள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பாக அரசாங்கம் வெளியிட்டுள்ள விதிமுறைகளின் கீழ் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிற்கு பிறகு தயாரிக்கப்பட்ட வாகனங்களை மட்டுமே நாட்டிற்கு இறக்குமதி செய்ய முடியும். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கும் போது மூன்று ஆண்டுகளுக்குள் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டும் என்ற விதிமுறைகளை அரசாங்கம் விதித்துள்ளது.
இருப்பினும் ஜப்பானில் தயாரிக்கப்படும் வாகனங்களில் உற்பத்தி மாதம் குறிப்பிடப்படாததால் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிற்கு பிறகு உற்பத்தி மாதமாக கருதப்பட்டு வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டுமென்ற விதிமுறைகளையும் அரசாங்கம் விதித்துள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் ஜப்பானில் உள்ள இலங்கை ஆட்டோமொபைல் சங்கம் ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராகி வருவதாக அந்நாட்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஜெனரலுக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதன்படி இந்த வாரம் ஜப்பானில் இருந்து போலியான திகதிகளை பயன்படுத்தி சுமார் நூற்று ஐம்பது வாகனங்கள் இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. ஜப்பானில் உள்ள இலங்கை ஆட்டோமொபைல் சங்கம் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஜெனரலுக்கு அனுப்பிய கடிதத்தில் இந்த முறையில் செல்வாக்கு செலுத்துவது சட்டவிரோதமானது மற்றும் அரசாங்க விதிமுறைகளை மீறுவதாகும் என்று கூறியுள்ளது. அத்தோடு போலி ஆவணங்களை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் உள்ளூர் சந்தையில் நுழைய அனுமதிக்கப்படாது என்றும் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.